மயோபியா சிகிச்சைக்கு சென்னை தி ஐ பவுண்டேஷன் கண் மருத்துவமனையில் பிரத்யேக கிளினிக் தொடக்கம். சென்னை வடபழனி சென்னை தி ஐ பவுண்டேஷன் கண் மருத்துவமனையில் பிரத்யேக மயோபியா கிளினிக் தொடங்கப்பட்டது. இந்த கிளினிக் பற்றிய சிறப்புகளை சென்னை தி ஐ பவுண்டேஷன் மருத்துவமனையின் துணைத் தலைவர் உலகநாதன், மருத்துவ கண்காணிப்பாளரும் மயோபியா முதன்மை மருத்துவரும் குழந்தைகள் கண் மருத்துவர் டாக்டர் அங்கீதா விசாலி, முதன்மை கண் பரிசோதகர் மற்றும் கண்ணாடி பிரிவு ராஜிபி நாயர் கூறுகையில், இந்த குறைபாடு இரண்டாயிரமாவது ஆண்டில் ஐந்து சதவிகிதம் இருந்து தற்போது இருபத்தைந்து சதவீதமாக மாறியுள்ளது. இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டில் ஐம்பது சதவிகிதம் கடக்கக்கூடும் என்ற நிலையில் இந்த குறைபாட்டை நிவர்த்தி செய்ய பிரத்யேகமாக இந்த மருத்துவமனையில் கிளினிக்கை துவக்கியுள்ளோம். மேம்பட்ட நோய் அறிதல் கருவிகளை பயன்படுத்தி விரிவான கண் பரிசோதனை சரி செய்ய லென்ஸ் பரிந்துரைத்தல், குறைந்த அளவிலான அட்ரோபின் சொட்டுகள், மயோபியா கட்டுப்பாட்டு கண்ணாடிகள், ஆர்த்தோ கெரட்டாலஜி உள்ளிட்ட மயோபியா கட்டுப்பாட்டு மேலாண்மை, வெளிப்புற செயல்பாடுகளை ஊக்குவிக்கவும் திரை வெளிப்பாட்டை குறைக்கவும் வாழ்க்கை முறை ஆலோசனை, ஒவ்வொரு குழந்தைகளின் தேவைக்கு ஏற்ப வழக்கமான கண்காணிப்பும் பின் தொடர் திட்டமாகும். இந்த பரிசோதனை ஐந்து வயது முதல் பதினைந்து வயது வரை இலவசமாகவும் ஆலோசனையும் வழங்கப்படுகிறது. மயோபியா கிளினிக் என்பது ஒரு சிகிச்சை மையம் மட்டுமல்ல, நீண்டகால அபாயங்களை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்த முயல்கிறது. குழந்தை கண் மருத்துவர்கள் மற்றும் கண் மருத்துவரின் நிபுணர் குழு சிகிச்சையுடன் விழிப்புணர்வு மற்றும் தடுப்பு ஆகியவற்றில் கவனம் செலுத்துதல் ஆகும்.
அங்கிதா சொன்ன மாதிரியே இந்த மயோப்பியாங்கிறது இப்போ முன்னாடி எல்லாருமே என்ன நினச்சிட்டு இருந்தாங்கன்னா, ஒரு மயோப்பியா ஒரு ஜஸ்ட் ஒரு கிளாஸஸ் போட்டு அதை கரெக்ட் பண்ணலான்ற மாதிரி ஒரு தாட் இருந்தது. இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மயோப்பியா வந்து ஒரு நைன்டீன் நைன்டி நைனில், அதாவது ஒரு டூ தௌசண்ட் கா டைமில் பார்த்தீங்கன்னா மயோப்பியா வரும் ஒரு ஃபைவ் பர்சன்ட் தான் இருந்தது. ஒரு அஞ்சு பர்சன்ட் தான் ஒரு ரெண்டு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஆண்டில் வந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட் மயோப்பியா இருந்தது. இன்னைக்கு வந்து இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கும்போது இந்த மயோப்பியாவோட ப்ரிவலன்ஸ் வந்து ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே வந்திருக்கு. இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே வந்திருக்கு. இது ஒரு பேண்டமிக்காக இருக்கு. அதாவது அதாவது இப்போ உங்களுக்கு நம்ம பேண்டமிக்னா நம்ம கோவிட் நைன்டீன் பார்த்துருக்கோம், அந்த மாதிரி நிறையா பார்த்துருக்கோம். அப்போ வந்து எல்லாருமே நினச்சிட்டு இருந்தாங்க மயோப்பியாங்கிறது ஒரு கிளாஸ் மட்டும்தான். இல்லை, இப்போ மயோப்பியா வந்து ஒரு பேண்டமிக் ஆயிருக்கு. ஸோ இதுக்கு வந்து அட்ரஸ் பண்ணணுன்றது எல்லாரோடையும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ நம்ம வந்து இந்த மயோப்பியாவை ஸ்டார்டிங்லேயே கண்ட்ரோல் பண்ணுறது எப்படி, இந்த குழந்தைங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே எப்படி அதை கண்ட்ரோல் பண்ணி அந்த மயோப்பியாவை முடிஞ்ச அளவுக்கு ஸ்லோ பண்ணுறது, அதோட ப்ரொக்ரெஷன் ஸ்லோ பண்ணுறது எப்படிங்கிறது எண்ணத்துல தான் இந்த கிளினிக் இன்னைக்கு ஓப்பன் பண்ணுறோம். ஸோ இந்த கிளினிக் மூலமாக ஜஸ்ட் கிளாஸஸ் இல்லாமல் மயோப்பியாவுக்கு மற்ற என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ், அதாவது இப்போ குழந்தைங்களோட அவுட்டோர் ஆக்டிவிட்டிஸ் எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, அவங்களோட என்னென்ன பண்ணால் மயோப்பியா குறையும் அப்படிங்கிற கம்ப்ளீட் கவுன்சிலிங்கும் நம்ம இதில் கொடுக்குறோம். ஸோ எல்லா குழந்தைங்களும் அஞ்சு வயசுலேருந்து பதினஞ்சு வயசுக்குள்ள குழந்தைங்க எல்லாருமே வந்து இந்த மயோப்பியா கிளினிக் த்ரூ அவங்கள எக்ஸாமின் பண்ணி ஒரு ஒரு அவங்களோட லைஃப் ஸ்டைல், அவங்களோட ஓவரால் பெர்ஃபார்மன்ஸ், ஸ்கூலில் பெர்ஃபார்மன்ஸ், அவங்களோட day to day life performance எல்லாமே இம்ப்ரூவ் பண்ணலான்ற ஒரு எண்ணத்தில் தான் இது கிளினிக் தொடங்கியிருக்கோம். ஸோ எல்லாரோட கோஆப்ரேஷன் இது வந்து நிறைய பேருக்கு இது ரீச் ஆகணும், இந்த ஏரியாவில் இருக்க நிறைய பேருக்கு இந்த ஒரு ஃபெசிலிட்டி ரீச் ஆகணுன்றது நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ஸோ மயோபியாவுக்கு இந்த கிட்ட பார்வை பிரச்சனை சொல்றீங்க, ரெண்டுமே ஒண்ணுதானா?
அது.
இல்ல, மயோப்பியா வந்து டிஸ்டன்ஸ் விஷன் தான் குறைபாடா இருக்கும் அவங்களுக்கு. நியர் விஷன் நல்லா தான் இருக்கும். ஸோ இது டிஸ்டன்ஸ் விஷன் மெயினா அவங்களுக்கு போர்டு பாக்குறது, டிவி ஸ்கிரீன்ஸ் கிளியரா தெரியாது. பசங்க வந்து முன்னாடி வந்து பார்த்துட்டு இருப்பாங்க because they Khan see, so they come forward and see. So அந்த மாதிரி கிட்ஸை வந்து கண்டிப்பா செக்அப்க்கு நம்ம கூட்டிட்டு வரணும் and we have to check whether they really have power or not.
ஸ்கூல்ல அவேர்னஸ் ஏதாச்சும் பண்ணிருக்காங்க?
Sorry?
ஸ்கூல்ல அவேர்னஸ்.
இல்ல இல்ல, ஸ்கூல்ல we have regular camps. We screen all the children. We have trained teachers also to you know screen and find out if any symptoms or any problems are there, and we on regular basis that is going on. So that is uh, ongoing process only, and those kids we are identifying in the school itself and we are bringing here to check everything.
Madam, இந்த மயோபியா வரதுக்கான ரீசன் குழந்தைங்களுக்கு ஆரம்பத்திலேயே அது
ஸோ நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குங்க. இது வந்து மயோப்பியா நிறைய ஃபேக்டர்ஸ்னால வரும். ஒரு சில பேருக்கு வந்து பேரண்டல் மயோப்பியா, அம்மா அப்பாவுக்கு பவர் இருந்ததுன்னா குழந்தைங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து அந்த ஹைட் திடீர்னு அந்த பியூபர்ட்டி அட்டைன் பண்ணும்போது ஹைட் இன்க்ரீஸ் ஆக ஆக அந்த ஐபாலும் டக்குன்னு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ that eyeball இன்க்ரீஸ்னால தான் நம்மளுக்கு வந்து இந்த ஐபாலோட லென்த் இன்க்ரீஸ் ஆகுறதுனால தான் மயோப்பியா வருது. ஸோ அது ஒரு காரணம். Environmental factors, more screen time. So இப்போ வந்து நம்ம era itself has changed to become a digital era. So where everything, ஸ்கூல்ல இருந்து வீட்டில் வரைக்கும் எல்லா இடத்துலையும் we have screens. So அந்த ஸ்க்ரீன் டைம் அதிகமாக, எஸ்பெஷலி நியர் ஸ்க்ரீன்ஸ், இந்த ஃபோன் பார்க்கறது, டேப்ஸ் பார்க்கறது, லேப்டாப் பார்க்கறது, these are the dangerous screens. So these screens actually stimulate the axial length growth. அந்த ஐபாலோட லென்த் வந்து அது இன்க்ரீஸ் ஆகுற மாதிரி ஸ்டிமுலேட் பண்ணும். ஸோ அது வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். So those factors, all these are the genetics, genetic ஃபேக்டர்ஸும் இருக்கு. ஸோ இதெல்லாமே சேர்த்து தான் இது வருது. எக்ஸாக்டா எதனால வருதுன்னு நம்ம வந்து we cannot point out, but these are general factors which can cause.
இப்போ நம்ம ஐ ஃபவுண்டேஷன் இருந்து அதை எப்படி மேம் ரெஃபர்?
So treatment அதான். ஸோ மயோப்பியாக்கு how we treat any child who comes with மயோப்பியானா, first step வந்து கிளாஸஸ் கொடுக்கணும். ஸோ கிளாஸ் கொடுத்து இப்போ வந்து முன்னாடி வந்து வீல் ஸ்டாப், அங்கேயே கிளாஸ் கொடுத்து நீங்க ஆறு மாசத்துக்கு ஒருக்க வாங்க, செக் பண்ணிட்டு கண்ணாடி கண்டினியூ பண்ணிட்டு அது இன்க்ரீஸ் ஆயிட்டே போகும், நம்ம வந்து கண்ணாடி மாத்திட்டே இருக்கணும். பட் இப்போ வந்து அந்த கிளாஸ் வந்து we have a special glass. அந்த கிளாஸ் என்ன பண்ணும்னா அந்த ஐபாலோட லென்த் இன்க்ரீஸ் ஆகாம தடுக்கும். That glasses has a special feature which will அந்த ஸ்டிமுலேஷன் ஐபாலோட லென்த் வந்து இன்க்ரீஸ் ஆகாம கம்மி பண்ணும். அது கம்மினா we have seen kids where sometimes the power is also reduced also, but it will actually address the problem where அந்த ஐபாலோட லென்த் வந்து இன்க்ரீஸ் ஆகாம பார்த்துக்கும். ஸோ இப்போ வந்து அந்த ட்ரீட்மெண்ட் நம்ம பண்ணிக்கிறது பெஸ்ட் ஃபார் மயோபியா. ஸோ இது வந்து நிறைய பேர் and it's like a normal glass. நம்மளுக்கு வந்து ஸ்பெஷலா அது அடாப்ட் ஆகணும் அப்படி எதுவுமே கிடையாது. பாக்குறதுக்கும் ஒரு மாதிரி தெரியுமா அப்படியும் கிடையாது. It looks like a normal glass, but it has an added feature where it can control the power.
Parents எப்படி ஐடென்டிஃபை பண்றது இந்த குழந்தைக்கு ப்ராப்ளம் இருக்குன்றத? குழந்தைக்கு சொல்ல தெரியல அப்படின்னா எப்படி ஐடென்டிஃபை பண்றது?
So அதுதான் இன்டைரக்டா தான் நம்ம children cannot complain. So smaller kids especially ten to five to ten years they cannot complain. So அந்த சில்ட்ரனுக்கு நம்ம எப்படி அதை ஐடென்டிஃபை பண்ணோம்னா you have to see their day to day activities, what they do. Screen வந்து ரொம்ப கிட்டக வச்சு பாக்குறாங்க, டிவி வந்து ரொம்ப முன்னாடி போய் பாக்குறாங்க, ஸ்கூல்ல ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் இருக்கு. You can even talk to teacher. Sometimes you'll also see அந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் நிறைய பாக்குறோம் நம்ம. ஆனா அது மேபி அவனுக்கு புரியல அப்படின்னு நினைச்சுப்போம். So it's maybe it's not, it's small problem where you can just correct it with glasses. So those kids should be brought for a checkup and it is better every kid வந்து நம்ம த்ரீ இயர்ஸ் அந்த ஸ்கூல் ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி ஒரு ஸ்கிரீனிங் பண்றது it's better. Even if they don't have symptoms அந்த கிட்ஸை வந்து நம்ம செக்அப் பண்ணிக்கிறது பெஸ்ட்.
எவ்வளவு மேம் சார்ஜஸ் பண்றீங்க?
So O P D charges, O P charges is only two hundred two hundred rupees
இந்த இந்த ஐந்து வயதிலிருந்து பதினைந்து வயது வரை உள்ள சிறுவர்களுக்கு இந்த மாதம் கடைசி வரை ஃப்ரீ மயோபிக் ஸ்கிரீனிங் பண்றோம்.
for one month. அது ஃப்ரீ கன்சல்டேஷன். ஸோ இந்த சார்ஜஸ் வராது.
மேடம், இந்த மயோபியானால பாதிக்கப்பட்டவங்க பர்சன்டேஜ் எவ்வளவு இருக்கு? அது தெரியாமலே இருக்கும்.
ஸோ நிறைய இருக்கு. Especially in Indian population it is very difficult to get all the kids to the hospital. It is very very difficult. So இதுக்காக தான் நம்ம வந்து நிறைய கேம்ப்ஸ் போடுறோம். நிறைய things are going on. Even government schemes இருக்கு. நம்ம ஹாஸ்பிட்டல் இருந்து we are going to every school to screen children and get those children to the we are training teachers also அந்த ஐடென்டிஃபிகேஷன் பண்றது. ஸோ எல்லாமே நம்ம பண்றோம். அண்ட் மேபி ஒரு இப்போதைக்கு இந்த problem maybe bigger than what we are actually seeing. So நம்ம இந்தியன் பாப்புலேஷன் சார் சொன்ன மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் நம்ம பார்க்குறோம். But it may be actually bigger than that because children வந்து வர மாட்டேங்கிறாங்க செக்கப். அந்த அவேர்னஸ் இல்லை. சின்ன வயசுலேயே கண்ணாடி போட்டா ப்ராப்ளம் வரும்னு நினைச்சிட்டு இருக்காங்க இன்னும். ஸோ அந்த அவேர்னஸ்க்காக தான் we are trying to you know promote this.
இது வந்து நம்ம இந்த இந்த இது இந்த மயோபியா கண்ட்ரோலுக்காக இப்போ என்ன என்ன எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ள, அதாவது டூ தௌசண்ட் ஃபிஃப்டிக்குள்ள இந்த இந்த இன்சிடென்ட்ஸ் வந்து ஒரு ஐம்பது பர்சன்ட் வரும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கப்படுகிறது. Fifty percent. So நீங்களே இமேஜின் பண்ணலாம், ஒன் ஃபார்ட்டி க்ரோர்ஸில் செவன்ட்டி க்ரோர்ஸ் மயோபியால இருந்ததுன்னா என்ன ஆகும்?
ஸோ அதுதான் இப்போ இப்போதைக்கு இருக்கிற ஸ்டேஜில். ஸோ இது கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வர வேண்டியது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கான அவேர்னஸ் தான் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா இது ம- ஜாஸ்தி ஜனங்க பேரண்ட்ஸ் அவேர் ஆயிடுச்சுன்னா அவங்க ஃபர்ஸ்டே குழந்தைங்களை செக்கப் கூட்டிட்டு வருவாங்க. ஸோ கூட்டிட்டு வரும்போது அதை நம்மளால கண்டுபிடிக்க முடியும், அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ செக்கப்புக்கு முன்னா முன்னுக்கு வரணும். அது வந்தாதான் நம்மளால ஏதாவது பண்ண முடியும். அதுக்காக தான் அவேர்னஸ் நம்மளுக்கு தேவைப்படுது. இது நான் இந்த மயோபியா கிளினிக் வந்து கார்ல் சைஸ் அப்படிங்கிற ஒரு ஜெர்மன் கம்பெனியோட கொலாபரேஷன் தான் நாங்கள் இங்கே ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ ரூபம் சிங் இவர் கார்ல் சைஸ்லேருந்து வந்திருக்காரு. இவரும் இந்த மயோபியா இதில் வந்து ரொம்ப நாளாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த இந்த லென்ஸோட சில அஹ் இந்த லென்ஸ் வந்து நம்ம ஒரு தடவை கொடுத்து அப்படியே விடுறது இல்லை. இந்த லென்ஸ் வந்து இந்த அஹ் அந்த குழந்தைகளோட இந்த ப்ரொக்ரெஷன், அந்த மயோபியாவோட ஜேர்னிலேயே இந்த கூட இருந்து அதுக்கான ஹெல்ப் பண்றதுக்கான ஒரு ஃபீச்சர்ஸ் தான் இந்த லென்ஸோட. அதாவது அந்த எக்கனாமி, அதாவது இந்த லென்ஸ் வாங்கும்போது ஒரு தடவை அவங்க இன்வெஸ்ட் பண்ணி வாங்குறது, அதுக்கு கம்ப்ளீட்டா வாரண்டியோட அது பண்ணி கொடுக்கணும். ஸோ அதுக்கும் இது இருக்கு.